தானியேல் வாழ்க்கையில இப்படிதான் ஒரு அற்புதம், ஆமா, தேசத்தையே மாத்திச்சு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஒரு அற்புதம் தான். தானியேல் தேவன் மேல அவ்வளோ வைராக்கியமா இருக்கிறாப்புல. அந்த ஒரு மனுஷனுக்காக பாருங்க, ராஜா சொல்றாரு, சிங்கக்கெவிலேருந்து தானியேலை எடுத்த பிறகு, இந்த தானியேலின் தேவன் தான் மெய்யான தேவன், இனி எல்லாரும் அவரை தான் கும்பிடணும் அப்படின்றார். கையை தட்டி இருக்கிறீங்களா? ஒரு மனுஷன் தேவ வல்லமையில நிரப்பப்படும் போது, தேவன் அவனுடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யும் போது, நான் உன் கூட இருக்கிறேன்டா அப்படின்னு நிரூபிக்கும் போது அவனுக்கு மட்டும் இல்லை, சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியுது, ராஜாவுக்கே தெரியுது. பாருங்க, தானியேல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல அந்த வசனம் அழகா இருக்கும் பாருங்க. ஆறாவது அதிகாரத்துல கடைசியில, தானியேலின் சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். கையை தட்டி எழுதி வச்சுட்டு போயிட்டான் ராஜா. எத்தனை பேர் புரியுது? ரெக்கார்டிகளை எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்படி ஒரு தேவனை நான் பார்த்தது இல்லை என் வாழ்நாள்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த தேவனை நீங்க கும்பிட்றா இருந்தா கும்பிடலாம் அப்படின்ட்டு போயிட்டான். எத்தனை பேர் புரியுது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷன் தானியேல் தேவனை பற்றுகிற விசுவாசத்துல தேவனோடு கூட நடந்தான். பொல்லாப்பான ராஜாவுக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் பொல்லாப்பு செய்யாத மனுஷனா இருந்தான். தேவனோடு அப்படி உறவுல இருந்தான். ஆனாலும் அவனுக்கு பொல்லாப்பு செய்யறதுக்கு தோணலை. அவனுடைய சாட்சியினால தான் ராஜா சொல்றார். இருபத்தி அஞ்சாவது வசனத்துல பாருங்க, இருபத்தி அஞ்சுல இருந்து வாசிக்கிறேன். தேசமெங்கிலும், பின்பு ராஜாவாகிய தரியு தரியு சொல்றாரு, தேசமெங்கிலும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியார்களுக்கும் பாசைக்காரர்களுக்கும் எழுதுறான். தேசமெங்கிலும் குடியிருக்கிற ஒரு நாட்டு நாட்டு ராஜா அவனை தெய்வமா வழிபடணும்னு சொல்லிட்டு இருந்தவன், புரியுதுங்களா? அப்பேற்பட்ட ஏரியாவில் இருக்கிற நாட்டில் இருக்கிற ராஜா சொல்றா, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்கு எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. எனக்கு இந்த ராஜ்யத்துக்கு கீழே இருக்கிற நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், தானியேலின் தேவனுக்கு முன்னாடி திமிரா இருக்கக்கூடாது, நடுங்கி கீழ்ப்படியணும். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலை நிற்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் தப்பு கைக்கு தப்புவிக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்கிறவராய் இருக்கிறார் என்று எழுதினான். கையை தட்டி. இந்த தரியு ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியமும் ஜெயமா இருந்தது. கையை தட்டி. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். யாரு ஆட்சி டிவி டிவிகேயா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், நீங்க கர்த்தரோடு வைராக்கியமா இருங்க. ராஜாக்களே சொல்லுவாங்க, இந்த சாமி தான் நல்ல சாமி, இவர் தான் ஜீவனுள்ள தேவன் சொல்லுகிற நாட்கள் வரும்ன்றேன். கையை தட்டி. எங்க தானியேல் காலத்தில் நடந்தால் ந நடந்தது நம்ம காலத்தில் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நான் நம்புகிறேன், நடக்குன்றேன். நம்மளை கொண்டு கர்த்தர் செய்வார். ஆமேன். நம்மளை நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்மளை ரட்சிப்பார். ஆமேன். நம்மளை ரட்சிக்கும் போது இப்படி ஒரு ரட்சிக்கிற தேவனை நான் பார்த்ததே இல்லை. ராஜா கட்டளையிடும்படி ஆமேன் கர்த்தர் கிருபை செய்வார். ஏதோ சும்மா பேச்சுக்கு பிரதர் பேசிட்டு போறார் அப்படின்னு நினச்சிட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், தானியேலின் தேவன் என்னுடைய தேவன், தானியேலின் தேவன் உங்களுடைய தேவன். நமக்கு நடக்கும். ஓகே, காட் பிளஸ் you. அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா.